குட்டியே, இன்னைக்கு என்ன ஸ்பெஷலு? ரொம்ப முகம் கலகலப்பாக அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி பிரைட்டாக இருக்கே.
ரொம்ப வலியுதியே. ஐயோ, என்னைய பார்த்தா கலகலப்பா இருக்கு. மனசை தொட்டு சொல்லு.
ம் இன்னைக்கு தான் உனக்கு வேலை ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா வாழ்க்கையிலேயே முதல் தடவை ஐர மீன் குழம்பு வச்சுட்ட. இப்போ கெளுத்தி மீன் குழம்பு வைக்க போகிறேன்.
ம்
கெளுத்தி மீன், அதுவும் மண்பானை சட்டியில்.
ஆமாம், இங்கே பாருங்க, இது நேரம் ஆக ஆக அந்த ஈரப்பசை போக போக அப்படியே ஒரு மாதிரி விரைச்ச மாதிரி ஒரு மாதிரி வர வரன்னு இருக்கும்.
எவ்வளோ ஒரு ஸ்பெஷல். ஆ
அதுக்கு தான் நான் வந்து உப்பு போட்டு கிளறி வச்சுருக்கேன் பாருங்க. கல் உப்பு போட்டு கிளறி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படி இருக்குது. இப்படியே வச்சிருங்க. அப்போ தான் வந்து இந்த பாருங்க இப்படி நொழு நொழுன்னு இருக்கு, தெரியுதா? இல்லை தண்ணி பசை இல்லைன்னா ஒரு மாதிரி விரைச்சிக்கும். மீன் நல்லா இருக்கும், ஆனால் விரைக்க விடாதீங்க.
ஆமாம்,
இப்போ பாருங்க, உப்பு போட்டு கிளறி வச்சிருக்கேன் ஐர மீன்.
அதுக்கு தேவையானது அரைக்கிறதுக்காக
இது வந்து பார்த்தீங்கன்னா அரைக்கிறது இல்லை. ஐர மீன் குழம்புக்கு பூண்டு, பச்சை மிளகா, பெரிய வெங்காயம். நீங்கள் வேணா சின்ன வெங்காயம் நறுக்கி போட்டுக்கலாம். நான் பெரிய வெங்காயம் தான் போட்டிருக்கேன். ஒரு பெரிய தக்காளி ரெண்டு. சரியா? இப்போ கருவேப்பிலை மரத்தெல்லாம் எடுக்கணும், அதெல்லாம் உள்ளே இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள் புளி. புளி கம்மியாக தான் நான் போட்டிருக்கேன். ஏன்னா புளி வந்து ரொம்ப சேர்க்கக்கூடாது, அது ஒரு மாதிரி ஆயிரும்.
ஒரு ரெண்டு நெல்லிக்காய் அளவு.
ஆமாம், இப்போ வந்து குழம்பு தூள் கொஞ்சம் தான் இருக்குது, அதனால் உங்கள் அண்ணனை போய் வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாங்காய். மாங்காய் இல்லைன்னா எங்களுக்கு மீன் குழம்பே இல்லை. ஆயிரம் ரூபாய்க்கு மீன் வாங்கினாலுமே அந்த இருபது ரூபா மாங்காய் தாங்க அதில் டேஸ்ட்டு. இங்கே பாருங்கள், ஒரு கொட்டை சுற்றியில் இருக்க ஒரு மாங்காய் ஃபுல்லாக நான் போட்டிருக்கேன் பாருங்க. இதெல்லாம் வந்து பார்க்க இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் சாயங்காலம் முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அண்ணன் போய் ஏதோ பொரிக்கிறதுக்கு மீன் வேணுமா? ஆனால் டே முடியலடா, இதில் நிறையா இருந்துச்சு, நான் கொஞ்சம் எடுத்து வச்சிட்டேன். சரி நாளைக்கு நாளான்னைக்கு கோகுல்
இது முந்தா நாள் வாங்கின மீன் இந்த வருங்க, ஒரு ரெண்டு மீன் இங்கே வச்சுருக்கோம்.
நான் ரெண்டு கிடக்கு
நெய் மீன், சீலா மீன், அது முந்தா நாள் ஊற போட்டது.
சீலா மீன். அதனால் இதை வந்து இப்போ என்னென்னா அளவாக வந்து பெசரி வச்சுட்டேன். ஏன்னா இப்போ போதும் அப்படின்ட்டு மிச்சம் இருந்தால் கூட சப்போஸ் ஒரு வேளை நாளைக்கு நாளான்னைக்கு ஏதாவது பொரிக்கிறதுக்கோ எதுக்காக ஒன்று தேவைப்படும். ஏன்னா நாங்கள் டெய்லி மீன் சாப்பிட்றோம் அப்படிங்கிறனால இப்போ இது எல்லாமே இப்படியே இருக்குது. இப்போ அவர் வர்றதுக்குள்ளே நண்டுக்கு என்ன பண்ண போகிறேன்னா, அந்த பாருங்க, இந்த இஞ்சி, வெங்காயம், இந்த மூணு தக்காளி இதெல்லாமே பேஸ்ட் பண்ணி வச்சுருவேன். வந்தோடனே டக்கு டக்கு டக்குன்னு ரெண்டு அடுப்புலையுமே இப்போ வேலை பார்க்க போகிறேன். இப்போ டைம் வந்து அவர் வர்றப்ப காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக பதினொன்றரை, பன்னெண்டே காலுக்குள்ளே நான் வந்து சமைச்சு முடிச்சிருவேன். எப்படிக்கா அப்படின்னா இப்போ அந்த அடுப்பில் வந்து உல வச்சிருவேன். இங்கிட்டு எல்லாத்தையும் அரைச்சி எல்லாத்தையும் இது பண்ணி பாப்பா குழம்பு பொடி பத்து தான் பார்ப்போம், இல்லைன்னா டக்குன்னு அவர் வாங்கிட்டு சீக்கிரம் வந்துடுவார்.
பார்த்துக்கங்கப்பா, நான் கிளம்புறேன். அதுக்கு முன்னால் இங்கே வருங்க, வரிசை அணிவகுப்பு.
ம்
நண்டு, கெளுத்தி மீன், அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்தால் அதுக்கு தேவையான மசாலா பொருள். இந்த பக்கம் வந்தால் புளி, இந்த பக்கம் வந்தால் எல்லாம் அரைச்சி வச்சது, இந்த பக்கம் வந்தால் பொரிச்ச மீனுக்காக மசாலா போட்டு தடவி வச்சுருக்காங்க. இப்போ நான் அப்படியே கிளம்பி போய் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டு காமன் நேரத்தில் எக்ஸ்பிரஸ் சமையல் முதல் முறையாக மண்பானையில், அதே மாதிரி இந்த பாருங்கள், மண்பானையில் வைக்கிறதுக்காக தான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த உலையை வச்சுட்டாங்க, வேலையை ஆரம்பம். இந்த டக்கு டக்குன்னு இந்த பாருங்க, அடுப்பில் கொ உலை தண்ணி வச்சாச்சு. இனி கொதிச்சு முடித்த உடனே வேலை ஆரம்பிக்க போகிறாங்க. ரைட், நிப்பாட்டுவோம்.
ஹாய், இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்து அடுப்பில் வந்து சாப்பாடு வடி சாப்பாடு தான் கொதிச்சுட்டு இருக்குது பாருங்க.
அதுக்கு முன்னால் இங்கே நண்டை என்ன பண்ண,
நண்டை வந்து கிரேவி வச்சுட்டேன். உங்கள் அண்ணன் போயிட்டு வரதுக்குள்ளார
இந்த பாருங்கடா டேய், நான் வர்றதுக்குள்ளே நண்டை கிரேவி வச்சு ரெடி பண்ணிட்டாங்கடா.
சாப்பாடு வச்சு புளியை கரைச்சி எல்லாம் அரைச்சிட்டேன். அரைச்சி இந்த பாருங்க நண்டு. காரம் ரொம்ப வேணாம்ப்பா, காரம் கம்மியானாரு, அதனால் காரம் கம்மியாக. சரியா, வரமிளகா கூட போடலை. காரம் குறைக்க எந்த அளவுக்கு குறைக்கணுமோ அந்த அளவுக்கு குறைச்சிக்கோங்க. ஆனால் போடுறது மசாலா வந்து கரெக்டாக போட்டுக்கோங்க.
ஆமாம்.
நான் எப்பவும் போல வெங்காயம் தக்காளி எல்லாமே அரைச்சி தான் ஊற்றுருக்கேன். இப்போ என்ன பண்ணணும்னா மீன் குழம்புக்கு இதெல்லாம் வதக்கணும்.
ம்
ஒரு சட்டி தான் இருக்குது. இதை செய்யறதுனால செஞ்சிடலாம். இதை செஞ்சுருவோமா?
ஆ செஞ்சுருவோம்.
வதக்கிடுவோமா?
இந்த இதில் வதக்குப்பா முத.
சட்டி பத்தாது,
இந்த சட்டியில் பரவாயில்ல, இதை வதக்கிட்டு அப்படியே கொட்டிக்கிடுவோம்.
இது வதக்கிட்டா
போதும், ஒரு கிலோ கெளுத்திக்கு போதும், தாராளமாக வரும்.
இப்போ ஆஹா கொதிக்க விட்டு தான் தூக்கி மாற்றணும்.
ஆ கொதிக்க விட்டு தான் மாற்றணும். இல்லை இல்லை, எல்லாத்தையும் வதக்கி விட்டுட்டு அதில் போட்டு கொதிக்க விடுவோம்.
ஆ இதில் போட இல்லை, இதுலேயே தாளிச்சு விடலாமான்னு கேட்குறேன்.
ஆஹா, தாளிக்க மாத்திரம் கூடாது. அவர் என்ன சொன்னார் மண்பானை சட்டி கொடுக்கும்போதே, தாளிக்காதீங்க.
சரி, இப்போ வந்து நண்டு வந்து நல்லா வெந்துருச்சு, நல்லா கிரேவி பக்கத்துக்கு வந்துருச்சு பாருங்க. இது ஆற ஆற இன்னும் வத்தி அது ஒரு மாதிரி கிரேவியாக வரும். ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. இப்போ இதை தூக்கி ஓரமாக வச்சுருவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கெளுத்தி மீன் வந்து குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம ஆரம்பிக்கலாம். இங்கே பாருங்க, சட்டியை நல்லா அடுப்பில் வச்சுட்டேன். நண்டு வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா செக்கில் ஆட்டினா பியூரான கடலெண்ணெய். கடலெண்ணெய் மட்டும்தான் நாங்கள் யூஸ் பண்ணுவோம். அதனால தான் வெளியே போய் எங்களுக்கு சாப்பிட்டா கூட சேரல. என்ன கம்புட்டு என்ன அப்படிங்காதீங்க. மீன் நிறையா இருக்குது, நல்லா எல்லாத்தையும் போட்டு வதக்கணும். சரியா? இப்போ அடுப்பை எக்ஸ்ட்ரா பண்ணி வச்சுக்கலாம். சோம்பு ரெண்டு வெந்தயம். நீங்கள் கடுகு வேணும்னா கடுகு போட்டுக்கோங்க. நான் வந்து கடுகு மீன் குழம்பு போடவே மாட்டேன். போதும் போதும்.
வெந்தயம் தானே போடு, ரெண்டு நல்லாயிருக்கும்.
இந்த அப்புறம் குழம்பு கேவலமாக இருந்துச்சுன்னா அப்புறம் இது கூட கடுப்பாக்கக்கூடாது.
சரி சரி, அவ்வளோதான் அவ்வளோதான். ஆ
சும்மா அப்படியே பெரிய இது மாதிரி தான் பண்ணுவேன். செய்யுமா அப்புறம் இதை தூக்கி நீங்கள் சின்ன வெங்காயம் வேண்டாம், சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க.
இப்போ நீங்கள் போட்டிருக்கிறது பெரிய வெங்காயம், பச்சை மிளகா.
நான் பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயம் பச்சை மிளகா போட்டிருக்கேன். அடுத்தது பூண்டை இடிக்கணும். நல்லா சின்னதாக நடிச்சுக்கோங்க. கொஞ்சம் அடுப்பை எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க. இது நல்லா பொன்னிறமாக வதங்கணும். இப்போ அதுக்குள்ளே என்ன பண்ணலாம்னா பூண்டை வந்து நம்ம அப்படியே நச்சுக்கலாம். தட்டில் வச்சே நச்சுக்கலாம். நீங்கள் இங்கே பாருங்கள், தட்டுலேயே வச்சு அப்படியே அப்படியே நச்சுட்டேன் பாருங்கள். நல்லா நைஸாக நச்சிங்கன்னா நல்லா அந்த பூண்டோட சாறு சார்ந்து பூண்டு மேலே மிதக்கிறப்ப பார்க்குறப்பே அந்த மீன் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு நல்லா போட்டுக்கோங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. பாருங்க, நான் நல்லா நச்சுருவேன் பாருங்கள். தெரியுதா? இது குழவைகள் இங்கிட்டு தான் இடிக்கணும். ஆனால் நான் தலைகளை தான் வச்சு இடிப்பேன். அப்போ தான் சரிக்கு சமமாக இடிக்கும்ட்டு. வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம் வந்து ஓரளவுக்கு பொன்னரமாக வதங்கிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணுவீங்க, இந்த வெங்காயம் பூண்டு தக்காளி எல்லாத்தையும் போட்டுருங்க. எல்லா குழம்பும் மெத்தடும் இதுதான். என்ன கொஞ்சம் மசாலா புளி கூட்டுறது குறைக்கிறதா தான் இருக்குது. இப்போ இது வந்து இப்படியே போட்டிங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வதங்காது. அதனால் என்ன பண்ணணும், கொஞ்சம் நைஸ் உப்பு, கொஞ்சம் நைஸ் உப்பு நான் வந்து புளியில் மீன் போ உப்பு போட்டதோட சரி, அப்புறம் உப்பு போட்டு புளிக்க வச்சுருக்கேன். அதனால் லாஸ்ட்டாக தான் உப்பு பார்த்துக்கணும். இப்போ இது வந்து நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கி அந்த சாரெல்லாம் இறங்கட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு பாருங்க. அப்படியே கொஞ்சம் நாலு மல்லித்தழை போட்டிருக்கேன். இப்போ என்னென்ன மசாலா சேர்க்குறதுன்னு சொல்லி நான் காட்டுறேங்க. இது வந்து ஆச்சி குழம்பு தூள். மீன் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். சட்டி நிறையா மீன் இருக்கனால இதில் ஒரு மூணு ஸ்பூன் அவ்வளோதான் போடணும். அதுக்கப்புறம் இன்னும் சேர்க்கணும், இருங்க. இது மட்டும் இல்லை, மல்லித்தூள் கொஞ்சம் ஒரு ஸ்பூன், சரியா? அப்புறம் காரம் வந்து இது இருக்காது, ஆனால் கலர் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால கொஞ்சம் காஷ்மீர் போதும். அதுக்கப்புறம் வந்து அவ்வளோதான், சரியா? அந்த மூணு பொடி தான் போடணும்.
மல்லித்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள், ரைட்டு.
மல்லித்தூள், குழம்புத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள், இதை மூணையுமே இதில் போட்டுங்க. போட்டு நல்லா எண்ணெய் வதக்கணுங்க. வதக்கிறதுல தான் இருக்குது பச்சை வாரம் போகிற அளவுக்கு வதக்கணுன்னே புளி தண்ணியை ஊற்றிடாதீங்க, ஊற்றிடாதீங்க, பச்சை வாசம் அடிக்கும். இதுக்கு வந்து வெறும் பச்சை தண்ணி தான் ஊற்றணும். இந்த பாருங்க, இப்படி நல்லா எண்ணெயிலே வதங்க. எவ்வளோ எண்ணெய் ஊற்றணும் பார்த்தீங்களா, ட்ரையாக இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், டக்குன்னு ஒருத்தவங்க புளி தண்ணியை தூக்கி ஊற்றிடுவீங்க. அப்படி ஊற்றக்கூடாது, சரியா? இந்த பாருங்க பச்சை தண்ணி, அவ்வளோதான். கொஞ்சமாக பச்சை தண்ணி ஊற்றி இப்போ அடுப்பை நல்லா ஏற்றி வச்சுருவோம். இது வந்து நல்லா கொதிச்சு வர வச்சு நம்ம புளி தண்ணியை ஊற்றி எவ்வளோ குழம்பு தேவையோ அதெல்லாம் கூட்டி வைக்கணும். இருங்க, அதையும் காட்டுறேன். வந்து பாருங்கள், இந்த மசாலாலாம் போட்டோமா, கொஞ்சமாக பச்சை தண்ணி ஊற்றிட்டோமா, இது நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ வந்து லேசாக குடிச்சு பாருங்கள், உப்பு இருக்காங்க, உப்பு சுத்தமாக இல்லை, பார்த்துட்டு போட்டுக்கோங்க. ஏன்னா உப்பு ஆல்ரெடி மீனில் போட்டு ஊற வச்சுருக்கேன். இது வந்து இப்போ கொஞ்சமாக போட்டுக்கேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா புளித்தண்ணி, சரியா? புளித்தண்ணி இப்போ இந்த சட்டியெல்லாம் கழுவி இது பண்ணிக்கிட்டீங்க பாருங்கள். அவ்வளோதான் குழம்பு. இப்போ என்ன பண்ணணும், இதை நல்லா கொதிச்சு ஒரு கொதி வர விட்டி நம்ம மாங்காய் போடலாம். இல்லை நீங்கள் கொதிக்கிறதுக்கு முன்னாடி கூட மாங்காய் போட்டுக்கலாம். இப்போ இதை இதை திரும்பி குடிச்சு பாருங்கள், பக்குவமாக இருக்குது. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதுவும் கொதிக்க இந்த மாங்காயை ஒரு ரொம்ப கொதிக்க விட்றாதீங்க மாங்காயை. ஏன்னா கரைஞ்சிருச்சுன்னா நான் இதாக இருக்காது, கரைஞ்சாலும் டேஸ்ட் கொடுக்கும். ஆனால் மாங்காய் நீங்கள் சாப்பிட முடியாது. இப்போ இது இப்படியே போட்டு என்ன பண்ணுறீங்க, அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே நல்லா கொதிக்கட்டும். அடுத்த அடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மீன். இது என்ன மீன்?
இது ஏதோ ஒரு பாறை.
ஏதோ ஒரு மீனாப்பா, எனக்கு தெரியல, பார்த்துக்கோங்க. நான் தோசைக்கல்ல தான் மீன் வறுப்பேன். ஒரு ரெண்டு ரெண்டு பீஸாக வறுக்கலாம், பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இங்கே பாருங்க, நம்ம மாங்காய் போட்டுக்கோ. மாங்காய் போட்டு நல்லா கொதிச்சு, ரொம்ப வத்த விடாதீங்க, ரொம்ப வத்தாமல் இருக்கக்கூடாது. இந்த மாங்காய் பாருங்க, முக்கால் பதமாக இருக்கா தெரியுதா? அந்த பாருங்க, வெடிச்ச மாதிரி அப்படியே வெந்த மாதிரி இருக்குதா. இப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்ம களி உப்பு போட்டு ஊற வச்சிருக்க கெளுத்தியை இப்போ தான் கழுவணும் லாஸ்ட்டாக. இந்த பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு வெறப்பா இதுவே ஒரு மாதிரி இருக்கு பாருங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி ஆயிரும். இதை வந்து நல்லா கழுவிக்கலாம், ரெண்டு கழுவு.
உப்பு நீங்கள் அதில் கரெக்டாக ஒரு அரை உப்பு இல்லை முக்கால் உப்பு போடுங்க. ஏன்னா இதில் உப்பு சார்ந்துருக்கும். அங்கேயே அரை கிலோ உப்பு போட்டு கழுவுனாங்க, நான் இங்கே கழுவுனேன் அப்படிங்கும்போது நல்லா கழுவிக்கலாம். அப்படியே அதில் போடுறேன். எப்படி மொச்ச பயிர் மாதிரி மிதக்குதுன்னு பாருங்க. வாங்க இப்போ குழம்புல போடலாம். பார்த்துக்கோங்க. கெளுத்தி மீன் சரியா, உங்கள் எல்லாருக்கும் தெரியாது, அதனால் இப்போ நானே சமைச்சு உங்களுக்காக காட்டுறேன். இங்கே பாருங்க, அடுப்பை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கிற க வச்சுக்கோங்க. அதாவது ரொம்ப போட்டு கொதி கொதிக்க விடாதீங்க. போட்டு பக்கத்தில் வந்து மீன் வேகட்டும், அப்புறம் மிச்சத்தை இது பண்ணிக்கலாம். இதை கழுவுறது தாங்க வேலையே. ஏன் அப்படின்னா வெள்ளை வெள்ளையன்னு கழுவணும். இது மாதிரி ஒரு மாதிரி அழு அழுக்கு கலராக இருந்துச்சு பார்த்தீங்களா அங்கே பார்க்கும்போது. இது என்னடா அப்படி இருக்குதுன்னு பார்க்காதீங்க. சாப்பிட சாப்பிட அவ்வளோ ஒரு டேஸ்ட் வரும். இந்த பாருங்க, போட்டிங்களா? இப்போ அடுப்பை ஏற்றி வச்சிங்கன்னா இப்படி கொதிக்கும். கொதிக்கும் போது என்ன பண்ணுறீங்க, இப்படி இப்படி அடியில் விட்டு ரொம்ப போட்டு கலராதீங்க. உயிர் மீன் தான் ஒன்றும் ஆகாது. இருந்தாலும் உயிரோட போடும்போதே ஒரு கிண்டு கிண்டிக்கணும். உடம்புக்கு அவ்வளோ நல்லது தெரியுங்களா கெளுத்தி. கிடைக்கவே கிடைக்காது, உயிரோட கிடைக்காது.
கெளுத்தி கிடைக்காது. இது இந்த சீசனில் கிடைக்குது ஏதோ.
ஆமாம்,
இன்னைக்கு தான் வந்துச்சு. வந்தவுடனே பூரா பேரும் அள்ளிட்டாங்க, கொஞ்சம் கூட மிச்சம் இல்லை.
இது வந்து ரொம்ப
யாராவது வேணும்னா அதே பாய்கிட்ட ஆர்டர் கொடுங்க. அல்லா பிச்சை பாய், அவர் நம்பர் வேணாலும் நாங்கள் இந்த இதில் த தமிழ்லைனில் போடுறோம்.
ஆமாம் பார்த்துக்கோங்க.
ஆமாம்,
இவ்வளோதாங்க. இது வந்து லேசாக கம்மியாக வச்சு அப்படியே கொதிக்க விடணும். ஒரு கொதி இந்த பார்த்துக்கோங்க. இப்படி வச்சுருக்கீங்களா, லேசாக அப்படி கொதிச்சு வருதா, ஒரு ரெண்டு கொதியில் அப்படியே ஆஃப் பண்ணுங்க. இல்லை சிம்மில் வச்சு கூட ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணிடுங்க. சரியா?
இது வந்து மீன் பொரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
பக்கத்தில் மீன் வந்து பொரிஞ்சிருச்சு பார்த்துக்கோங்க. எப்படி ஒட்டாமல் அழுங்காப்புல அழகாக எடுத்துருக்கேன் பாருங்க. இந்த பாருங்க, இது வந்து தோசை கட்டுற சுல் கல் தான். ஆனால் நீங்கள் தோசையும் இதில் தான் சுடுறீங்கன்னா நைட்டே கழுவும் போது என்ன பண்ணுறீங்கன்னா எண்ணெயை ஊற்றி அப்படியே தடவி வச்சுருங்க. தடவி வச்சிங்கன்னா பிய்யாமல் வரும். சரியா? பாருங்க எப்படி இருக்குது, ஒட்டாமல் வந்துச்சா? சரி, ஓகே. நீங்கள் அவ்வளோதான். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு இதை வந்து ஆஃப் பண்ணிட்டா வேலை முடிஞ்சிச்சு. கெளுத்தி மீனை எப்படி வைக்கிறது ரொம்ப சிம்பிளாக, ரொம்பலாம் ஹெவியாலாம் நீங்கள் பண்ணாதீங்க. இந்த மாதிரி வச்சு பாருங்கள். இப்போ குழம்ப வந்து குடிச்சு பாருங்க. இருங்க, உங்கள் அண்ணன் கிட்ட கொடுத்து குடிக்க சொல்லுவான். அப்படியே கொதிச்சு வருது பாருங்க, எப்படி இருக்குது. அப்படியே மாங்காய் மாங்காய் ரொம்ப வேக விட்டுறக்கூடாது, வேகாமல் இருக்கக்கூடாது. சரியா? இது இன்னும் இன்னைக்கை விட நாளைக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்.
அதெல்லாம் வச்சு வச்சு சாப்பிட தான் நல்லாயிருக்கும்.
ஆமாம், சரி, ஓகே. இப்போ உங்கள் அண்ணனை குடிக்க சொல்கிறேன். இந்தாங்க இந்தாங்க, கரண்டியோட குடிங்க.
ம்
ஊதி பார்த்து மாடு கரண்டியை பண்ணுற மாதிரியே பண்ணுறீங்க.
ஆகா, ம் செம்ம டேஸ்ட்டு.
எப்படி இருக்கு?
ரெண்டே ரெண்டு உப்புக்கல் போடணும்.
ஆ, இருந்தாலும் பார்த்துட்டு போட்டுக்குவோம்.
பார்த்துக்கிட்டு போடுவோமா?
ஆ, கம்மியாக இருக்கா?
ரெண்டு கல் ரெண்டு கல் குறையுது.
பொப்பாங்கிட்டு கரெக்டாக இருக்குது.
வேணாமா? சரி, நல்ல வேலை.
ஏன்னா மீன் அவங்க வேற அரை கிலோ உப்பை போட்டு தேய்ச்சிருக்காங்க, நம்ம வேற போட்டு ஊற வச்சிருக்கோம்.
சரி ரைட்டு.
சாந்து பிடிச்சிரும் கப்புன்னு.
சரி அப்போ இரு, கொதிச்சு முடிச்சதுக்கப்புறம் காட்டுவோம்.
கொதிச்சு முடிச்ச முன்னாடியா?
ஆமாம், ஏன்னா ஃபினிஷிங் டச்சு வேணும்.
ஆமா.
உங்கள்கிட்ட எல்லாரும் சொல்கிறது ஸ்டார்டிங் நல்லா இருக்குது, ஃபினிஷிங் சரியில்லைங்கிறாங்க.
ம் சரி
அதனால் வேலை முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே எடுத்து வச்சு காட்டுறேன். ரைட்டா? நண்டு மீன் கெளுத்தி
இந்தாங்க பாருங்க, நண்டு கிரேவி. ஓகே பாருங்க, நான் சொன்னேன் நான் வத்துன்னு சொல்லி எப்படியே கிரேவி இதோட பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பொரிச்ச மீன், அங்கிட்டு பார்த்தீங்கன்னா வடித்த சாதம், அதையும் வந்து நிமித்தி காட்டியாருங்க. அந்த மீன் கொதிக்கிறதுக்குள்ள வடித்த சாதம் நல்லா ஆவி பறக்க பறக்க இங்கே பாருங்க. ஓகேவா? சூப்பராக வந்து வடிச்சாச்சு சாப்பாடு. ரொம்ப குழைய விட்டுறாதீங்க. இது இன்னும் ரெண்டு மீன் இருக்குது, அப்புறமே மெதுவாக தான் பொரிப்போம். அதை சாப்பிட்டுட்டு மெதுவாக சாப்பிட்றது போதும். ஓகே, இப்போ நண்டு கிரேவி, வடித்த சாப்பாடு, மீன் வறுவல், கெளுத்தி மீன் குழம்பு. இந்த பாருங்க கொதிக்குதா? இப்படி கொதிச்சோன்னே என்ன பண்ணணும், லேசாக சிம் பண்ணி வச்சுட்டு திருப்பி ஒரே ஒரு கிண்டு அழுங்காப்புல மாங்காய். இங்கே பாருங்க மாங்காய்லாம் ஓரமாக கிடக்கா, அப்படியே அழுங்காப்புல கிண்டணும். அதில் தான் இருக்குது, இல்லைன்னா உடச்சிடக்கூடாதுங்க, உடஞ்சிரும். அப்படியே எப்படி இருக்கு பாருங்க, அப்படியே மொச்ச மொச்ச பயிராக தெரியுதா?
இன்னும் வேகணும், ஊறணும்.
ஊறணும் நல்லா மெதுவாக. அதனால தான் சொல்கிறேன், சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு இந்த பாருங்க இப்படி கொதிக்கிறதுல கொதிச்ச உடனே ஒரு சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான மீசு கழுத்திங்க பாருங்க. உங்கள் அண்ணன் உப்பு இல்லைன்னுச்சு, இப்போ கையை காட்டுங்க, இப்போ குடிச்சு பாருங்க.
ம் இறங்குது.
ம் அதனால வந்து இப்படியே இது பண்ணிட்டு இவ்வளோதான். ஒரு கொதி கொதிச்சு ஒரு கம்மி பண்ணி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அவ்வளோதான், ஆஃப் பண்ணிருங்க, முடிஞ்சிச்சு. நீங்கள் கேட்ட கெளுத்தி மீன் குழம்பு மாங்காய் போட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஓகே,
இதே மாதிரி இன்னொரு ரெசிபியோட.
இன்னும் இதே மாதிரி இன்னொரு ரெசிபிக்கு நாளைக்கு நாளைக்கு அனைவரும் சமைக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். இன்றைக்கே பெட்டு கலண்டுருச்சு எனக்கு. அதனால நாளைக்கு நாங்கள் வெளியே போய் என்ன வாங்குறோம், எப்படி சமைக்கிறோம், இனிமேல் எதை நாங்கள் வாங்கினாலுமே போய் வீடியோவாக எடுத்து போடுறோம், அதை எப்படி சமைக்கிறேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்காக காட்டுறேன். Okay, bye.